எந்த அளவுக்கு பிடிக்கும் அவரை?
பிடிக்கும். எப்படி எந்த அளவுக்குன்னு சொல்ல முடியாது, பிடிக்கும். ஆக்சுவலாக வந்துட்டு என்னென்னா, இந்த டைம் வந்து ஆட்சியில் நிற்கிறாங்க விஜயண்ணா. இப்போ எப்படி சொல்கிறதுனா, வரது யார் வந்தாலுமே ஓகே தான், பெஸ்ட்டு தான். ஆனால் நல்லது செய்யணும். யாராக இருந்தாலும் மக்களுக்கு நல்லது செஞ்சாங்க அப்படின்னா யாராக இருந்தாலும் ஓகே தான். என்னென்னா நம்ம ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கணும் கண்டிப்பாக. ஏன்னா இப்போ கேப்டன் விஜயகாந்த் அவர்லாம் வந்துட்டு நல்ல ஒரு ஆள். ஆனால் வந்து நம்ம யாருமே அவருக்கு சான்ஸ் கொடுக்கவே இல்லை. அப்படிங்கும்போது சரி நம்ம இவருக்கு வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து யங்ஸ்டர்ஸ் ஆகட்டும் யாராக இருந்தாலும் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கணும். கொடுத்துட்டு சரி ஓகே எப்படி இருக்காங்க, ஓகே பெஸ்ட்டாக பண்ணுறாங்களா அப்படின்னு, அதுதான் பெஸ்ட்டு. நம்மளுக்கு மஸ்ட்டுங்கிறது அது மட்டும்தான். தலைவன்றது ஒரு பேச்சுக்கு சொல்கிறதுக்காக கிடையாது. சிஎம்ன்றவன் ஒரு நாட்டை வந்து எப்படி ஆளணும் அப்படின்றது அது அவங்க கையில் தான் இருக்கே தவிர மற்றபடி அதை தாண்டி வேறு ஒன்றுமே கிடையாது. மக்கள் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ஒரு சிஎம்மாக வந்து இப்போதைக்கு வந்து அவங்கள அந்தளவுக்கு பார்க்கல. இப்போதைக்கு என்னென்னா அவர் வந்து ஒரு ஆக்டர் அப்படி தான் இருக்காங்க இன்ன வரையுமே. இன்னும் அவங்கள வந்து ஒரு ஸ்டேஜ் மேலே போய் பார்க்கல. இப்போ எப்படின்னா எல்லாருமே ஆக்டர்ஸ் ஆகி தான் வந்தாங்க. ஜெயலலிதா அந்த மாதிரி எல்லாமே ஆக்டர்ஸ்லேருந்து தான் வந்தாங்க. பட் ஆனால் போக போக வந்து அவங்க பழகிட்டாங்க. அது மாதிரி இவரையும் வந்து சரி ஓகே நம்ம மக்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சாங்க அப்படின்னா தாராளமாக எல்லாருமே ஏற்றுட்டு எல்லாமே அப்படியே நல்லா போகும்.
வந்துருவாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா ஏன் பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா வந்து நான் சொல்லக்கூடாத இருந்தாலும் சொல்கிறேன், நிறையா வந்து ஊழல் நடந்துகிட்ருக்கு. நல்லதும் பண்ணுறாங்க, இருந்தாலும் வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்குது. நம்ம பார்ப்போம். இந்த டைம் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே சான்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா புதுசாக நிற்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம ஆல்ரெடி ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோங்கிற போது இனிமேல் வந்து அந்த மிஸ்டேக் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக கண்டிப்பாக இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து கண்டிப்பாக வந்துடுவார்.
கண்டிப்பா வரணும்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்க வரணும்னு நம்புறீங்க.
கண்டிப்பாக நான் வந்துடுவாங்க, அதெல்லாம் வந்துடுவாங்க 100%. இந்த டைம் வந்து ஓட் பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடாத இருந்தாலும் சொல்கிறேன், சான்ஸ் கொடுத்து மக்கள் வந்து இவரை இந்த டைம் வந்து ஆட்சியில் உட்கார வச்சுருவாங்க. ஒன்றும் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வியூ வந்து நான் வந்து எல்லாத்துக்கும் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒன்றே ஒன்று எல்லாத்துக்கும்னா எல்லாத்துக்கும் இல்லை, யோசிச்சு முடிவெடுங்க. எதுவாக இருந்தாலும் அவங்கவுங்க ஓட்டுங்கிறது அவங்கவுங்க உரிமை அப்படின்றனால இந்த ஒரு டைம் சான்ஸ் கொடுத்து அவருக்கு எப்படின்னா அவரும் அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும். கரெக்டாக மக்களுக்கு வந்து என்னென்ன தேவையோ அது எல்லாமே வந்து கரெக்டாக வந்து அவங்க பண்ணாங்க அப்படின்னா அது ரொம்பவே வந்து மக்கள் மத்தியில் வந்து அவருக்கு ஒரு நல்ல ஒரு பேர் கிடைக்கும், வரவேற்பு கிடைக்கும். அதுதான் நான் சொல்ல வேண்டியது. நான் என்னென்னா எல்லாத்துக்கும் பார்த்து எல்லாம் நல்லது பண்ணுங்க, விஜய் அண்ணா நல்லது பண்ணுங்க, அதுதான் எங்களுக்கு எல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா மக்கள்ன்றவங்க ஒவ்வொருத்தவங்களும் வந்துட்டு இந்த நாட்டோட குடிமகன் அப்படின்றதுனால உங்களை நம்பி தான் நாங்கள் எல்லாருமே இருக்கோம். அப்படிங்கும்போது நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து யாரையுமே கைவிடாமல் எல்லாத்தையும் வந்து உங்கள் சகோதரர்களா, குழந்தைகளா, அம்மா அப்பா இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி ரிலேஷனாக எடுத்துக்கிட்டு நீங்கள் எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். கண்டிப்பாக ஆல் the best. நீங்கள் எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். கண்டிப்பாக நீங்கள் தான் இந்த டைம் வந்து உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறோம், நம்பி தான் கொடுக்குறோம். நீங்கள் எங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்து எல்லாம் நல்லா பண்ணுவீங்கன்னு 100% உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நாங்கள் ஓட் பண்ணுறோம். கண்டிப்பாக டிவிக்கே இந்த டைம் ஜெயிக்கும்.